இப்போ பனை விதைகளை எப்படி சேகரிக்கிறது? நீங்கள் எப்படி சேகரிக்கிறீங்க? மற்றவங்க ஒருவேளை அவங்க ஊரில் வந்து இந்த மாதிரி நடணும்னா அவங்க எப்படி சேகரிக்கணும்னு சொல்லுங்களேன்.
பனை விதைகளை சேகரிக்கிறது வந்து ரொம்ப சிரமமான ஒரு விஷயமே கிடையாது. ஆடி போய் ஆவணி மாதம், ஆகஸ்ட் மாதம்னு சொல்லுவாங்க. இந்த பனம் நுங்கு வந்து முத்துன உடனே பனம்பழமாக மாறியும் அதுவாக வந்து உதிர ஆரம்பிச்சிடும். எல்லா பெண் பனை மரத்துக்கு கீழேயும் வந்து பனம் பழம் உதிர்ந்து உழுந்ததுன்னா அதுதான் என் பனை விதையாக ஆகும். அது ரொம்ப ஈஸி. அது சாலை ஓரத்துங்கள, ஏரிங்களில் இருக்கிற மரத்தில் வந்து அதை கலெக்ட் பண்ணிக்கலாம், ஈஸியாக எடுத்துக்கலாம். என் விதை எடுக்கிறது ஒரு கஷ்டமே இல்லைங்க.
இப்போ உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் விதை கொடுப்பீங்களா?
நான் எனக்கு தேவைக்கு மேலே இருந்தால் தான் ஏன் கொடுக்குறேன். இப்போ எனக்கே வந்து ஏகப்பட்ட விதைகள் இந்த வருஷம் வந்து நான் 1 கோடியை இது பண்ணணும்னு சொல்லி நிறைய நல்ல உள்ளங்கள் சேர்ந்து கைகோத்து வந்திருக்கிறாங்கய்யா. அதனால் வந்து என்னால் விதை கொடுக்க முடியுமான்னு, ஆனால் கொடுக்குற இடத்த வந்து நம்ம காட்டி விடுவோங்க, சொல்லி விடுவோங்க.
உங்களை கொடுக்க முடியலன்னா யார்கிட்ட கிடைக்கும்னு சொல்லிடுவீங்க. இப்போ அடுத்த முறை வந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நாளில் நட போகிறீங்க அப்படிங்கிறத நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்க? நாங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க, இப்போ நான் உங்களை வந்து பார்த்தேன் இல்லைங்களா, நவம்பர் 6ஆம் தேதி வந்து பார்த்தேன். அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுப்பீங்களா, இல்லை நீங்கள் எப்போ தோணுதோ அப்போ நடுவீங்களா? எந்த மாதிரி?
அப்படியெல்லாம் இல்லைங்க. அது ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் வந்து அந்த பனை உதிர்வு காலம் வந்து ஆடி ஆவணி மாதத்தில் வந்து பனை உதிர ஆரம்பிக்கும். அப்போ கலெக்ட் பண்ணுவியா ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு 10,000 விதைக்கு மேலே கலெக்ட் பண்ண உடனே நட ஆரம்பிப்பீங்க. மழையும் வரணும், எனக்கு உதவி செய்யணும், அந்த ஈரமாக இருக்கணும் நிலம். இப்போ என்னோடய நம்பர் வச்சு சொன்னாங்கன்னா நம்ம அதை நோட் பண்ணி வச்சுக்கின்னு அவங்களுக்கு கூப்பிடுவேன் நான். இந்த மாதிரி நான் இந்த தேதியில் வந்து இந்த இடத்துல.
சரி, நீங்கள் அடுத்த முறை செய்யும் பொழுது எங்கிட்ட சொல்லுங்கள். நான் யூடியூப்பில், டெலிகிராமில் பதிவு போடுறேன். பார்க்க விரும்புகிறவங்க நேரில் வந்து உங்களை பார்க்குற மாதிரி ஏற்பாடு.
கண்டிப்பாக.